உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். மந்த்ரா டிவியின் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய பலன் என்னன்னா, சனி பகவானுடைய வக்ரம். இந்த சனி பகவானுடைய வக்ரமாகப்பட்டது ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்னு இருபத்தி எட்டுக்கு ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆறு ஐம்பதுக்கு சாயந்தரம் முடிவடைகிறது. அப்ப அந்த வக்கர பயிற்சியாகப்பட்டது விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அதே சமயத்துல இந்த சனி பகவான் கும்பத்துல இருக்கிறாங்க. கும்பத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல டிராவல் செய்யறாங்க. அப்ப இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி ஆகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்பவுமே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க கூடாது அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அப்போ சனி ஆட்சியாக இருந்தோ செவ்வாய் ஆட்சியாக இருந்தோ செவ்வாய் உச்சமாக இருந்தோ சனி உச்சமாக இருந்தோ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலாம், இது தப்பு இல்லை. உச்சம் அல்லாமல் பார்த்துக்கிட்டால் கண்டிப்பாக குழப்பங்களை கொடுக்கும். அப்போ இந்த பீரியட்ல இந்த சனி பகவான் வக்கரம் அடைந்து அந்த வக்கர பார்வையால் விருச்சக ராசிய இந்த சனி பகவான் பார்க்கிறார். அப்போ செவ்வாயுடைய வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ இந்த செவ்வாயுடைய வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால பிரச்சனைகள், குழப்பங்கள், போராட்டங்கள், குடும்பத்துல பிரிவு, நல்லா இருந்த குடும்பம் கெட்டு போச்சு, என்னுடைய பிசினஸ் சரியில்லை, என்ற தொழில் சரியில்லை, இவ்வளவு பிரச்சனைகள் வருமா வராதா? கண்டிப்பாக வருவதற்கு தொண்ணூறு பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஆனா இதுல ஒரு லக் பாயிண்ட் என்னன்னா, சனி பகவான் வக்கரம் அடைந்து அந்த வக்கரம் அடைந்து இந்த விருச்சக ராசியை பார்ப்பதால் உங்களுடைய அதிர்ஷ்டம், நீங்க வந்து பிரச்சனைகளில் இருந்து விடுபடுறீங்க. அப்ப கலகம் வராது, கடன் வராது, பிரச்சனைகள் வராது, சோதனைகள் வராது.
தொழிலையும் பிரச்சனை வராது. அப்போ இதற்கு பதிலாக நல்லதைத்தான் செய்வார் அந்த சனி பகவான். அப்ப அந்த சனி பகவானாப்பட்டது ஒரு பலனை கொடுத்தாலும் நிறுத்தி பொறுமையாக காத்திருந்து உங்களை காக்க வைத்து கொடுத்தாலும் அருமையான பலனாக தான் கொடுப்பார். அப்ப அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை சனி பகவானுடைய பார்வையினால கிடைக்குதுன்ட்டான். அப்ப இந்த ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அந்த நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது சனியுடைய பார்வையினால நீங்கள் ஒரு படி உயரத்தான் வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக கீழே போவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அப்ப உங்களுடைய தரம் மாறும், உங்களுடைய தரம் மாறும், உங்களுடைய அந்தஸ்து மாறும், உங்களுடைய வாழ்க்கை நடைமுறை மாறும். நீங்க வந்து பார்க்கும் ஒரு தனிப்பட்ட மனிதராக கண்டிப்பாக தெரிவிங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை ஃபர்ஸ்ட் தீரும். இந்த கடன்னால தானே இவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு அவதிப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. எப்படி கஷ்டப்பட்டாலும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடனை கட்ட முடியறதில்லை, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடனை கட்ட முடியறதில்லை, ஏன் ஐநூறு ரூபாய் கடனை கூட கட்ட முடியறதில்லை. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி கடன் வச்சிருக்கிறீங்க. அப்ப இந்த கடனை வச்சுட்டு இந்த கடன்ல இருந்து எப்படா நாம விடுபடுவோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறீங்க. அப்படி காத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு நல்ல பீரியடு. அப்ப இந்த பீரியட்ல வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது போக உங்களுக்கு வந்து இப்ப ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். சூப்பர் யோகம், அட்டகாசமான யோகம். இந்த டயத்தை பயன்படுத்திக்கோங்க விருச்சக ராசிக்காரங்களே. விருச்சக ராசிக்காரங்க எப்பவுமே எதுலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க, ரொம்ப நேர்மையா இருப்பீங்க, சட்டத்துக்கு பயப்படுவீங்க, சட்டம் சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பீங்க, ஃபயர் சர்வீஸ் இதுல இருப்பீங்க, ரெண்டாவது மிலிட்ரியில இருப்பீங்க, ஒரு டாக்டரா இருப்பீங்க, முடிஞ்ச வரைக்கும் சொந்த தொழில் செய்வீங்க. இப்படிப்பட்ட நீங்கள் நேர்மையாக உழைத்து கடின உழைப்பால் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த பன்னெண்டு ராசியிலேயே இந்த விருச்சக ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்கள் கண்டிப்பாக அவங்கள் செல்வந்தராக செல்வாக்காக உயர் பதவியில் இருப்பாங்க.
இதை மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நீங்க கடந்த ரெண்டு மூணு வருஷ காலமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு நம்ம உழைச்சாலும் திருப்தி இல்லை, நம்மளுடைய உழைப்புக்கு அந்த பலன் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம கஷ்டப்பட்டும் பலன் கிடைக்க மாட்டேங்குது, என்னடா பண்றது அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறீங்க. அப்படி குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த குழப்பங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். ஏன்னா குரு பகவானாலையும் தீரும், சனி பகவானாலையும் தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டு நான் உழைத்த உழைப்புக்கு உண்டான ஒரு ஊதியம் கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து நீங்கள் செயல்பட போறீங்க. செயல்பட்டு அதுல ஜெயிக்க போறீங்க. அதுல ஜெயிச்சு நீங்க வந்து பார்க்க போனா நான் சாதிச்சுட்டேன் அப்படின்னு வந்து பார்க்க போனா நீங்க சொல்ல போறீங்க. இப்ப விருச்சிக ராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக இந்த ஜூன் மாசத்திலிருந்து இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள July, August, September, October, November இந்த நாலு அஞ்சு மாசத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வச்சிருந்த கடன் பிரச்சனைகள், கடனை கட்ட முடியல அப்படிங்கிற சூழ்நிலையிலிருந்து தலைமறைவாகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதையும் மீறி ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்ப அந்த வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சு அதுல சக்சஸ் பண்ண போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த பீரியட்ல உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் செய்து பிரச்சனையே இல்லாத ஒரு மனிதராக வாழ போறீங்க. அப்ப இதுக்கு வந்து உங்களுடைய மனைவியுடைய சப்போர்ட் ஃபர்ஸ்ட் கிடைக்கும். குடும்பத்துல அந்த சந்தோஷங்கள் கிடைக்கும். குடும்பத்துல அந்த நிம்மதி கிடைக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே போய் சுத்திட்டு வேலைக்கு போயிட்டு வர்றோம், வீட்டுக்கு வந்து அந்த நிம்மதி இருக்கணும். கடந்த காலங்கள் அந்த நிம்மதி இல்லை. இந்த பீரியட்ல அந்த நிம்மதி உண்டாகும். மனைவிக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆப்பட்டது கண்டிப்பாக தீரும். வெளியில நட்பு ரீதியாக இருந்த பிரச்சனைகள் ஆப்பட்டது குறையும். உங்களுக்கு வந்து உறவுக்காரங்கள் மூலியமாக இருந்து வந்த பிரச்சனைகள், அவங்க மூலியமாக இருந்த டார்ச்சர், அவங்க மூலியமாக இருந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அப்போ நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நீங்க சொன்ன சொல் மாறாமல் நடந்துக்குவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் செய்து ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு விதி ஜாதகம், உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிற அந்த ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை, உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணும். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா பாதகமா அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்போ இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சுபகாரியங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த பீரியட்ல நடக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுடைய காட்டுல மழை தான், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.